பவகரணம் போட்டோம் சாமி, நல்லா போயிட்டு இருக்கு. பாலவகரணம்
சாமி, இந்த பாலவ கரணத்தில் தாயுள்ளம் கொண்டவர்கள் இவர்கள். ராகு பல அரசியல் மாற்றங்களையும் எதிர்பார்க்காத திறப்பங்களையும் கொடுக்க போகிறார். இவங்க பதுங்கிறது அப்படிங்கிறது பயப்பட்டால தனக்கான காலம் வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க. இந்த பாலவ கரணத்துக்காரங்க யாருக்கெல்லாம் கும்பத்தில் ராகு இருக்கிறதோ, யாரு வேணா அவங்களை ஒதுக்கி வைக்கட்டும், அத்தனை பேரையும் நேசிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த பாலவ கரணத்துக்காரங்க. என் நாடு என் மக்கள், எனக்குன்னு ஒரு கூட்டம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிளம்புனாங்கன்னா இவர்களை வெல்வதற்கு இந்த உலகத்தில் ஆளே கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் வளைத்து விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை இந்த பாலவ கரணத்திடம் இருக்கிறது. ஆனா அதுவேதான் இவங்களுக்கு பிரச்சனையும் கூட. இவர்கள் பேசும் பொழுது இவர்கள் மண்பாண்டங்களில் சமைத்து சாப்பிட்டால் இவர்களுக்கு உடல் நோயே வராது.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி.
இப்போ வந்து பெண்களால வந்து சபரிமலைக்கு போக முடியாது.
அதுதான்
ஸோ அதனால வந்து பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாலவ கரணத்துக்காரங்க நாட்டு பசுக்கு 4 கால்லையும் ஒரு பிசினஸ் என்னால முன்னுக்கு வர முடியல, இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, இல்ல குழந்தை பிறப்புல பிரச்சனை, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன தடை இருந்தாலும்
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொற்பாதங்கள் தொட்டு வணக்கங்கள்.
பவகரணம் போட்டோம் சாமி, நல்லா போயிட்டு இருக்கு. பாலவகரணம்.
ஆமா சாமி, ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ், நம்ம நிறைய சொல்லாத விஷயங்கள், ஏற்கனவே நம்ம விரிவாக பேசாத விஷயங்கள் பவகரணத்துக்குன்னு விரிவாக பேசியிருக்கோம்.
ம்
ஒவ்வொரு கரணத்துக்கும் இதை வந்து நம்ம விரிவாக பேசிடுவோம். பாலவ கரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து இரண்டாவது கரணம் சுபகரணம். ராகு வந்து 2 கரணத்துக்கு வருவார். நீங்க வந்து சுபகரணமாக பாலவத்துக்கு வருவார், அசுபகரணமான நாகவத்துக்கும் வருவார்.
ம்
இதுல வந்து சுபராகு விஷராகு அப்படின்னு 2 இருக்கு. ராகு நல்லது செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது பாலவத்துக்கு உண்டு, ராகு தீமை செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நாகவத்துக்கு உண்டு. நாகவகரணம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம், ஏன்னா அது அசுபகரணங்கள்ல பின்னாடி தான் வரும். ஏற்கனவே நம்ம பவகரணம் பேசும்போது நம்ம சொல்லாத ஒரு விஷயத்தை அதுல சொல்லணும். அந்த கரணத்துக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு சாமி. நம்ம கரணநாதனுக்கு 11 ஆரஞ்சு பழம் கொடுத்து சாமி கும்பிட சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
அது நம்ம எல்லா பிரிண்ட்லயும் அது வரும், எல்லா பிரிண்ட்லயுமே எழுதியிருக்கோம்.
ம்
கரணநாதனுக்கு 11 ஆரஞ்சு பழம் கொடுத்து வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன் அப்படின்னு பல பேர் கேட்டிருப்பாங்க. அது ஒரு சில இடங்கள் நான் பதிலும் கூட சொல்லியிருப்பேன். ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து 11 சொலை தான் சாமி இருக்கும்.
ம்
அதனால அதுக்கு பேர் 6 5 ஆரஞ்சு. இது வந்து என் குருநாதர் வந்து சொல்லி நான் 3 கிலோ ஆரஞ்சு வாங்கி உரிச்சிருக்கேன். இது ஏற்கனவே ஒரு வீடியோல கூட பதிவு பண்ணியிருக்கோம். 11 சொலையில 6 சொலை இனிக்கும், 5 சொலை புளிக்கும். 6 கரணம் சுபகரணம் இனிக்கும், 5 சுலை அசுபகரணம் புளிக்கும். இறைவன் பாருங்க, ஒரு பழத்துக்குள்ள 6 சுளை இனிப்பாவும் 5 சுளை புளிப்பாவும் வச்சிருக்கான் பாருங்க. கரணநாதனுக்கு உண்டான பழம் எந்த கரணநாதனாக இருந்தாலும் சரி, அந்த கரணநாதனுக்கு 11 ஆரஞ்சு பழம் கொண்டே கொடுத்து சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பவகரணத்துக்கு சொல்லும் போது நம்ம சொல்லலை. ஸோ 11 ஆரஞ்சு பழம் கட்டாயம் கொண்டு போய் கொடுத்து சாமி கும்பிடுங்க.
நிச்சயம்.
பாலவகரணம்ங்கிறது புலி. இதை வந்து சாமி 3 வகையிலையும் வேலை செய்யும். புலி, சிறுத்தை புலி, பூனை, இது 3 ஆகவும் வேலை செய்யும். ஆனா அதிபதினு பாத்தீங்கன்னா புலி தான் நம்ம சொல்றது.
பட் குணாதிசயங்கள் 3 குணாதிசயங்கள்.
குணாதிசயம் வந்து 3 குணாதிசயம் வேலை செய்யும். சிறுத்தை புலி வேலை செய்யும், புலியும் வேலை செய்யும், பூனையும் வேலை செய்யும். இதை 3 பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். இதை வந்து அதிபதி நல்லா இருக்கார். இப்ப பாலவகரணத்துக்கு அதிபதி ராகு. ராகு நல்லா இருக்காருன்னா புலியா வேலை செய்வார். ராகு மத்தியமா இருக்காருன்னா சிறுத்தை புலியாக வேலை செய்வார். ராகு ரொம்ப மோசமா இருக்கார், ராகு வேலை செய்யல, ராகு போய் முடக்கத்துல மாட்டிக்கிட்டார், இல்ல ராகு போய் இருட்டுல மாட்டிக்கிட்டார் அப்படின்னா இந்த வீடியோ பாக்குறவங்க ஏற்கனவே நம்ம போட்ட பவகரணத்து வீடியோவையும் பாக்குறது சிறப்பு. ஏன்னா அதுல கரணம்னா என்னங்கிறது ரொம்ப தெளிவா அதுல நம்ம பேசியிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் பார்ட் பாக்குறது ரொம்ப சிறப்பு. பார்த்துட்டு இதை பார்த்தா இன்னும் ரொம்ப எளிமையாக அதுல புரியும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம அதை பத்தி விளக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்குங்கிறதுனால கட்டாயம் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு அதன் பிறகு இந்த வீடியோ பாருங்க, இன்னும் ரொம்ப நல்லா இது வந்து புரியும். இதுல வந்து பாலவகரணத்துக்கு ராகு, ராகு வந்து சுத்தமா வேலை செய்யல அப்படின்னா அது பூனை போல் வேலை செய்யும். பூனையும் புலியாகும், புலியும் பூனையாகும். நீங்க வந்து சில நேரங்கள்ல ராகு வேலை செய்யாத போது இவர்கள் பூனை மாதிரி நடந்துக்குவாங்க. எதை எடுத்தாலும் பயப்படுறது, அந்த பூனைக்கு உண்டான கேரக்டர்லாம் இவங்ககிட்ட இருக்கும், புலிக்கு உண்டான கேரக்டர் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இவங்ககிட்ட நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இவங்களை நீங்க ஏமாத்திட்டாவோ அல்ல இவங்க வந்து ரொம்ப வாழ்க்கை வேதனைப்படுற மாதிரி அதை செஞ்சிட்டீங்கன்னா அப்போதைக்கு இவங்க அமைதியா இருந்துருவாங்க. இவங்க உடனே தாக்குற ரகம் கிடையாது. இந்த புலி வந்து பதுங்கி பாயும்ல, இவங்க பதுங்கிடுவாங்க. இவங்க பதுங்கிறது அப்படிங்கிறது பயப்பட்ட அல்ல, தனக்கான காலம் வர்ற வரைக்கும் காத்திருப்பாங்க. பாலவ காரணத்துக்காரங்க காத்திருந்து சரியான தருணம் வரும் பொழுது அப்படி டக்குன்னு போய் அடிச்சிருவாங்க. எப்படி இந்தியா வந்து நள்ளிரவுல பாகிஸ்தான் மேல போர் தொடுத்ததோ, நீங்க வந்து அவங்க யோசனை பண்ணிட்டு இருந்தது பயந்து இல்லை, எல்லா சூழ்நிலைகளையும் திரட்டி அங்கேயும் ராகு தான் வர்றாரு. ஏன்னா ராகு கும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேல் தான் ரெண்டு நாட்டுக்கு இடையில இவ்வளவு பிரச்சனைகளே ஆரம்பித்தது. நம்ம ஏற்கனவே ராகு பத்தி பேசும்போது சொல்லியிருந்தோம், ராகு பல அரசியல் மாற்றங்களையும் எதிர்பார்க்காத திறப்பங்களையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு. இதுல இந்த பாலவ கரணத்துக்காரங்க யாருக்கெல்லாம் கும்பத்தில் ராகு இருக்கிறதோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜாக்பாட். கும்பத்துல யாருக்கு ராகு இருந்தாலும் ஜாக்பாட். அதுல குறிப்பா பாலவ கரணமாக இருந்தால் நீங்க இந்த ராகு கேது பயிற்சியை பத்தி எல்லாம் கவலையே பட வேணாம். மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள். ராகு கும்பத்துல இருந்தார் அப்படின்னா பெரிய பொருளாதாரம், பெரிய தொழில் வளம் இதெல்லாம் வந்து கிடைக்க போகுது. நீங்க வந்து ராகு கேது பயிற்சி என் லக்கணத்துக்கு இங்க வந்துட்டார், ராசிக்கு இங்க வந்துட்டார் அப்படின்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ராகு பிரம்மாண்டம்.
பிரம்மாண்டமான உயரத்தை ராகு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் விஷயமே. இதுல வந்து ராகு மீனத்துல இருக்கிறார் அப்படின்னா, ஜனனகால ராகு மீனத்துல இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் இப்பொழுது மீனத்தை கடந்துகிட்டு இருக்கார், அப்ப ராகு கடக்கிறார். அப்போ அங்க மீனராசி மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். இந்த பாலவகரணத்துக்காரங்க நல்ல தலைமை பண்புல இருப்பாங்க, நல்ல உடல் வளம் கொண்டிருப்பாங்க, நல்ல பேச்சு திறமை கொண்டிருப்பாங்க. இவங்க வந்து தெய்வீக தன்மை அதிகமாக இருக்கும். தெய்வங்களை அலங்கரிச்சு பார்க்கறது, தெய்வங்களை சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயிலுக்கெல்லாம் நம்ம போயிருப்போம், அந்த அலங்காரம் பண்ணதை பார்க்கறதே ரொம்ப அதிசயமா இருக்கும். சாதாரண பூ வச்சுதான் பண்ணியிருப்பாங்க, என்னடா இப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில கோயிலுக்கெல்லாம் போய் அப்படி நின்றோம் மலைச்சு போய், ஒரு சின்ன ஒரு விக்கிரகமாக இருக்கும், அதை அப்படியே அழகா பண்ணியிருப்பாங்க. ஒரே ஒரு முழம் மல்லிகைப்பூ வச்சு அதை அலங்காரம் பண்ணி அது அழகாக இருந்த தெய்வங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இதெல்லாம் இந்த பாலவ கரணத்துக்காரங்க பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப நேர்த்தியாக செய்வார்கள். எந்த ஒரு வேலையும் இவர்கள் நேர்த்தியாக செய்வார்கள். இவங்க வந்து யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. நீங்க வந்து சபரிமலை ஐயப்பனை தான் கொடுப்போம், ஏன்னா தெய்வமாக. காரணம் அவர்தான் புலி மேல வந்தவர், போய் புலியை போய் கூட்டிட்டு வந்தவர். தன் தாய்க்காக, தாய் சொன்ன தாய்க்கு உடல்நிலை சரியில்லைங்கிறதுக்காக போய் காட்டுல இருந்து புலியவே கூட்டிட்டு வந்தவர் ஐயப்பன் தான்.
ம் ம்
தாய்க்காக ஒரு மனிதன் எந்த எல்லைக்கும் போவான், ஆனா ஒருத்தன் போய் புலியவே கூட்டிட்டு வருவானா அப்படின்னா ஐயப்பன் தான் புலி மேலேயே வந்தார். அதன் பிறகுதான் அவர் தெய்வ பிறவினே அவங்க உணர்றாங்க. பாலவ கரணத்துக்காரங்க எப்பொழுது தன்னை உணர்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் பிறவியே வேறன்னு அவங்களால உணர முடியும்.
ம்
அவங்க வந்து அதை உணரணும். தாய்க்காக எதையும் செய்ய தயாராக இருப்பவர்கள். இவர்களை யார் ஒதுக்கி வைத்தாலும், யார் வேணா அவங்களை ஒதுக்கி வைக்கட்டும், அத்தனை பேரையும் நேசிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த பாலவ கரணத்துக்காரங்க. நீங்க ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறே அதுதான். ஏன்னா அந்த தாயாராக வரக்கூடியவங்க அத்தனை கொடுமை செய்கிறார்கள். ஆனா அதையெல்லாம் தாண்டி ஐயப்பன் ராஜ குழந்தை, எனக்கு ராஜா வேணாம், நான் வந்து காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி அந்த காட்டுல நடந்து போறார். அவர் எடுத்து போன உணவை தான் இன்னைக்கு நம்ம இருமுடியாக சுமந்து செல்கிறோம். பாலவ கரணத்துக்கு நம்ம பல பேர்த்துக்கு சபரிமலை ஐயப்பன் கொடுப்போம். அங்க இந்த ஆரஞ்சு பழத்தை வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் இதை கேட்ட கேள்வி, சபரிமலையில ஆரஞ்சு பழம் கொடுத்தா வாங்கிக்கிறாங்களா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம தளபதி பாலவகரணம் நீங்க ஒரு 10 முறை கொண்டு போய் கொடுத்து வந்திருப்பார். நீங்க போறப்பெல்லாம் வாங்கிக்கிறாங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஆரஞ்சு பழம் அங்கிருந்து திரும்பி கிடைக்காது, ஆனா வாங்கி உள்ள சன்னிதானத்துக்குள்ள வச்சுக்கிறாங்க. நீங்க ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறை போலவே இவர்கள் வாழ்க்கையும் இருக்கும். இவங்க வந்து சமுதாயத்தால் ஒதுக்கப்படுவாங்க, பல பேரால் நிராகரிக்கப்படுவாங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தாய் தந்தையரால் வெறுக்கப்படுவது, இவங்க வந்து ஒரு நிர்கதியாய் நிற்பது, ஒரு அனாதை மாதிரி நான் நிக்கிறேனே, எனக்கு வந்து யாருமே உதவி பண்றதுக்கு இல்லையே அப்படிங்கும் போது இவங்களுக்கு யாருமே உதவி பண்ண வேணாம், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீகமே இவங்களுக்கு உதவி பண்ணி இவங்களை காப்பாத்திரும்.
ம் ம்
இவங்க சரியா யோசனை பண்ணா இவங்க 100 பேர்த்த காப்பாத்துவாங்க.
இவங்க நம்மளை யாராவது காப்பாத்தணும்னு உட்கார்ந்துருந்தா இவங்களை யாருமே காப்பாற்றவே மாட்டாங்க. உள்ளுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கும். என்ன தெரியுங்களா? அதை எடுத்து உங்களுக்கு பயன்படுத்த தெரியாது. உள்ளுக்குள் வைரங்கள் குவிந்து கிடக்கின்றன. அந்த வைரத்தை இவர்களுக்கு எப்படி தோண்டி எடுக்கிறது அப்படிங்கிறது தெரியாது.
இப்போ திறமைகளை உள்ள வச்சுட்டு வெளிக்காட்ட தெரியாது உங்களுக்கு.
ஆமா,
யாராவது ஒருத்தர் ஊக்கப்படுத்தினாலும் வெளிக்காட்ட தெரியாதா?
ஊக்கப்படுத்தினா வெளியில வந்துடலாம். ஆனா ஊக்கப்படுத்துவதற்கான ஆள் இல்லை.
ஆள் வர மாட்டாங்க. அவங்க இவங்களா உணர்ந்து இவங்களா வெளிப்படுத்திக்கிறது இல்லை.
அதான் எனக்கு வந்து நல்லா பாடுற திறமை இருக்கு அப்படின்னா நீங்க தான் போய் சான்ஸ் கேட்கணும். இப்ப இளையராஜாட்ட போய் ஒரு சான்ஸ் கேட்கும் போது இப்ப போனோன்னு இளையராஜா வாங்க வாங்க பாடுங்க, உங்களுக்காக வெயிட் அப்படிலாம் சொல்ல போறதில்லை. ஆயிரம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். டைரக்டர் சங்கர்ட்ட போய் நீங்க ஒரு வாய்ப்பு கேட்கும் பொழுது வாங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்தீங்களா, அதோட உங்களுக்காக தான் படம் எடுக்காம இருந்தேன், வாங்க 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 அப்படிலாம் சேர்த்துக்க மாட்டாங்க.
ம்
நீங்க போய் ஒரு டிவியில போய் ஒரு டிவி ஷோல போய் கேட்கும் பொழுது வாங்க உங்களுக்காக நான் காமெடி பண்ண வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிலாம் யாரும் சொல்ல போறது இல்லை. ஆனா சிரமங்களை தாண்டி அந்த வாய்ப்பை நிரூபிப்பவர்கள் தான் இன்னைக்கு வந்து பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. நம்ம வாழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல நிறைய விமர்சனங்களை வீசுறோம். நிறைய இந்த டிவி ஷோல பண்றவங்க, யூடியூப்ல வர்றவங்க, இன்ஸ்டாகிராம்ல வர்றவங்க, அவங்களெல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம என்ன நம்ம இப்படி சேலை கட்டிட்டு ஆடுது, என்ன இவர் இப்படி எல்லாம் மொக்கத்தனமா காமெடி பண்றாரு. அந்த மொக்கத்தனமா காமெடி பண்றதுக்கு கூட அவனுக்கு ஒரு தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியத்தை நம்ம பாராட்டணும்.
ம் ம்
இப்ப நம்ம செய்வோமா அப்படின்னா செய்ய மாட்டோம். நான் சில பேர்லாம் பார்ப்பேன், அதாவது தன்னை வந்து தனக்கு நிகரான காமெடின்னு இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பட் அதை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
ம் ம்
அதை சொல்லி யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோவை 10 பேர் பார்த்து அதுல வந்து நான் ஊரே நம்மளை கலாய்க்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அதை செய்யறாங்க இல்லையா? அதை செய்வதற்கு ஒரு திறமை வேண்டும். அப்போ உங்களுக்குள் இருக்கும் திறமையை யாரும் வந்து வாங்க சார் நேரா வந்து 13ஆம் நம்பர் கதவு கொண்ட வீட்டை போய் தட்டி வாங்க ராமசாமியை நீங்க ஓகே உங்களுக்கு நல்லா எழுத வருமாமே, ஓகே குமுதத்துல இருந்து உங்களை கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க, வாங்க வந்து எழுதுங்க அப்படின்னு யாரும் கூப்பிட போறதில்லை. அப்ப எனக்கு எழுதக்கூடிய திறமை இருந்தால் நான் தான் போய் குமுதத்தையோ குங்குமத்தையோ ஹிந்து கதவையோ நான் தான் போய் தட்டணும். இந்த பாலவ கரணத்துக்காரர்கள் தன்னுடைய திறமையை தனக்குள்ளே புதைத்துக் கொண்டு பல லதா மங்கேஷ்கர், பல இளையராஜாக்கள், பல எஸ்பி பாலசுப்ரமணியங்கள் காணாமையே போயிட்டாங்க. காரணம் என்னன்னா, நான்லாம் பாடினா யார் கேட்பா, நான் கதை சொன்னா யார் கேட்பா அப்படின்னு இவங்க தனக்குத்தானே தாழ்வு மனப்பான்மை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் சபரிமலை ஐயப்பனை போல வீறு கொண்டு எழுந்து எனக்குன்னு ஒரு கூட்டம், தன்னாடு என்னாடு என் மக்கள், எனக்குன்னு ஒரு கூட்டம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிளம்புனாங்கன்னா இவர்களை வெல்வதற்கு இந்த உலகத்தில் ஆளே கிடையாது.
ம் ம்
இவங்க தனித்திறமை தான். சாமி ஐயப்பனை பார்க்க எத்தனை லட்சம் பேர் போறான், எத்தனை விரதம், எத்தனை கடுமையான விரதம்.
ஆமா.
யாராவது சொன்னாங்களா இதை போய் பண்ணுங்க, இது கட்டாயம் இப்படிங்கன்னு? எத்தனை கடுமையான விரதம். ஐயப்பனை பார்ப்பதற்காக சிங்கப்பூர் மலேசியால இருந்து பிளைட்டை பிடிச்சி வர்றவங்க, நீங்க ஆந்திரா கர்நாடகால இருந்து tamilnadu ல இருந்து நடந்து போறவங்க எத்தனை பேர், நீங்க ஒரு வயசு குழந்தையை தூக்கிட்டு போறவங்க எத்தனை பேர், 60 வயதுல ஒரு முறையா அந்த உருவத்தை பார்த்து விட மாட்டோமான்னு முட்டி வலியோட எத்தனை பேர் அங்க ஏறுறாங்க. அப்பா எத்தனை லட்சம் மக்கள் அன்பை பெறுவதற்கு ஐயப்பன் எப்படி அன்னைக்கு அவர் வந்து தைரியமா ஓகே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போய் உட்காரங்காட்டி தானே, இல்ல வந்து அவங்க சித்தி சொன்ன மாதிரி கேட்டு அவர் வந்து அந்த அடிபணிதலுக்கு அவர் அடிபணிந்து போயிருந்தாருன்னா ஐயப்பன் ஒருத்தரே கிடையாது சாமி. இவர்கள் சிவனும் ஹரியும் சேர்ந்த ஒரு இணைப்பு மாதிரி. இவங்களுக்குள்ள சிவனும் இருக்கிறார், ஹரியும் இருக்கிறார். அதனாலதான் ஹரிஹர சுதன் ஐயப்பன். இவர்களுக்குள் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் இரண்டுமே இருக்கும்.
ம்.
இவர்களால் ஆண் தன்மையும் நடந்து கொள்ள முடியும், பெண் தன்மையும் நடந்து கொள்ள முடியும். பெண்ணாக இருந்தால் ஆணாக நடந்து கொள்ள முடியும், ஆணாக இருந்தால் பெண்ணாக நடந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் வளைத்து விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை இந்த பாலவகரணத்திடம் இருக்கிறது.
அருமை சார், அருமை.
எப்பேற்பட்ட திறமையும் நீங்க வந்து சாதாரணப்பட்ட மனிதர்கள் அல்ல. ஒரு சீஃப் மினிஸ்டர் உங்க முன்னாடி உட்கார்றாருன்னா கூட நீங்க சொல்றதை அவரை வந்து உங்களால கேட்க வைக்க முடியும். பிரைம் மினிஸ்டர் உங்க முன்னாடி உட்கார்ந்தா கூட நீங்க பேசுறதை அவரை கேட்க வைக்க முடியும் இந்த பாலவகரணத்துக்காரங்களால. ஆனா அதுவே தான் இவங்களுக்கு பிரச்சனையும் கூட. இவர்கள் பேசும் பொழுது என்னன்னா ரொம்ப கவனமாக பேச வேண்டும். சரியாக பேசுகிறோம் என நினைத்து கொண்டு சில இடங்களில் இவர்கள் தவறாக பேசிவிடுவதே இவர்களின் வாழ்க்கையின் தோல்விக்கு காரணம்.
ம். ம்.
எங்கு எதை பேச வேண்டுமோ அங்கு அதை பேச வேண்டும். யாரிடம் எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் விளக்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லணுங்கிறது இல்லை. அதே போல தேவையில்லாத இடங்களில் பேசாமல் இருப்பது ரொம்ப மகிழ்ச்சி. சில நேரங்கள்ல மௌனமாக இருந்து விடுவது நல்ல விஷயம். இவர்கள் 90% நன்மையே செய்யக்கூடியவர்கள். அடுத்தவங்களுக்கு தீங்கே பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க கெட்டு போனோம், அடுத்தவங்க வாழ்க்கையில வீணா போயிடணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இவர்களிடம் துளியும் இருக்காது. ஆனா இவர்களுக்கு தீங்கு செய்து விட்டால் வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் பதுங்கி பாய்ந்தே தீர்வார்கள். அதில் மாற்றமே கிடையாது.
பவகரணம் மாதிரி.
பவகரணம் மாதிரி சிங்கம், இது புலி, இது ரெண்டுமே ஒரு நாள் பாஞ்சே தீரும், விட்டவே மாட்டாங்க. அந்த மனசுக்குள்ள ஒரு ஓரமா இருந்துகிட்டே இருக்கும். அதனால இவங்களை நன்மைக்கு பயன்படுத்துறீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களை நல்லா டிகர் பண்ணீங்கன்னா இவங்க வந்து உங்களுக்காக உயிரை கொடுப்பாங்க. இவங்க மேல இவங்க வந்து புலி மாதிரி ஏறி உட்கார்ந்தீங்கன்னா ஐயப்பனை சுமந்த மாதிரி உங்களை சுமந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஐயப்பனை வந்து அது எவ்வளவு தூரம் சுமந்து வந்தது அந்த புலி, ஐயப்பன் அந்த புலி மேல ஏறி உட்கார்ந்தார். அப்ப இந்த புலி நினைச்சா கட்டிச்சும் குதற முடியும், இந்த புலி நினைத்தால் ஐயப்பனை போல சுமக்கவும் முடியும். அப்ப நீங்க தெய்வீக தன்மையோடு நீங்க ஐயப்பனா மாறி அவங்க மேல ஏறி உட்கார்ந்தீங்கன்னா உங்களை எடுத்து செல்லக்கூடிய வாகனமாக இவர்கள் இருப்பார்கள். நீங்க புலி அங்க சும்மாதான் படுத்திருக்கு அப்படின்னு கல் எடுத்து அடிச்சீங்கன்னா புலி வந்து கட்டிச்சு குதறிடும்.
இப்ப பார்க்குற உறவுகள் நம்ம குழந்தைக்கு பவகாரணமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி அன்பா நடத்தணும், என்ன மாதிரி இப்போ நடத்தினா அந்த குழந்தை எப்படி வருங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இப்போ.
புரிஞ்சுப்பாங்க. இந்த பவகரணம் பாலவகரணம் எல்லாம் இந்த மிருகத்துடைய கேரக்டர் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த குழந்தை வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு புலியாகவே வளரும். அந்த புலியை இவர்கள் நல்லபடியாக வளர்த்த வேண்டும்.
ம்.
இவங்களுக்குள்ள இனம் புரியாத பல பயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா பூனையின் குணமும் உள்ளே இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் இல்லாம இவங்களை தைரியமாக வளர்த்த வேண்டும். பிறருக்கு நன்மையே செய்யற மாதிரி இவங்களை வந்து வளர்த்தணும். வளர்த்தனா இவங்க வந்து பெரிய ஒரு இடத்துக்கு இவங்களால வர முடியும். இந்த பாலவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு தோஷமாகவே வரமாட்டார்.
நம்ம வந்து இந்த ராகு தோஷம் அப்படின்லாம் பாக்குறோம் இல்லையா? லக்னத்துல ராகு இருந்தா, 2ல ராகு இருந்தா, 7ல ராகு இருந்தா, 8ல ராகு இருந்தா அப்படின்னு சொல்லி பாக்குறோம் இல்லையா? ராகு கேது தோஷம் என்று ஒன்று செயல்படாமல் போகும். பாலவகரணத்துக்கு ராகு கேது தோஷமே கிடையாது. பாலவகரணமாக இருந்தால் எங்க ராகு இருந்தாலும் பொண்ணு கொடுக்கலாம், அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி காப்பாற்றுபவர். அதான் சொன்னேன் இல்லையா, நொடிக்கு பாதி தான் கரணம். அப்போ அந்த நொடிக்கு பாதியில் காப்பாற்றுபவர் தான் ராகு. அவர் போய் உங்களுக்கு கெடுதலே செய்ய மாட்டார். அப்போ உங்க ஜாதகத்துல ஜனன காலத்துல ராகு எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ராகு 10லயோ 11லயோ இருந்தா மிகப்பெரிய யோகம். லக்னத்துக்கு 10லயோ 11லயோ இருந்தா மிகப்பெரிய யோகம். ராகு பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான வாழ்க்கை, மிகப்பெரிய உயரத்துல கொண்டே உட்கார வைக்கும். ராகு தான் நினைச்சவன கோடீஸ்வரனாகும். நான் ராகு தான் நீங்க யோசிக்கிறதுக்குள்ள உங்களை கோடீஸ்வரனாக்கூடிய கிரகம் ராகு தான். நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன். ராகு புதைச்சாலும் 1000 அடி கீழே கொண்டு போய் தான் புதைப்பாரு, எந்திரிச்சு வர்றதுக்கு முடியாது. கொண்டு போய் விட்டாலும் மேல கொண்டு போய் 1000 அடிக்கு மேலதான் விட்டுட்டு வருவார். ராகு பலமாக இருந்தால் அவர்கள் பாலவகரணத்தில் பிறந்தவர்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது, திரைப்படத்துறையில இருக்கிறது, நீங்க இந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்டு யூடியூப், இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி வீடியோ போடுறது, அதுல எல்லாம் இவங்களால ரொம்ப ஃபேமஸ் ஆயிட முடியும். ஏன்னா டெக்னாலஜியே ராகு தான். அப்ப ராகு தான் யூடியூப். அப்ப யூடியூப் மூலியமா ஒருத்தருக்கு நல்ல வருமானம் வருது அப்படின்னா ராகு பலம்னு அர்த்தம். ராகு நல்ல பலமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது விஷயம். ஒரு சில டெக்னாலஜியை பயன்படுத்தி அதனுடைய பணத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்துருவாங்க. டெக்னாலஜிலேயே ஓடிபியில மேல 16 நம்பர் இருக்குன்னா யாரையும் கேட்காம சொல்லிடுவாங்க. அதெல்லாம் சொல்லி அதை மாதிரி இழந்து போறதெல்லாம் ராகு பலவீனமாவதால் தான். நீங்க ஒரு மனிதன் டெக்னாலஜியால உயர்ந்தால் ராகு பலமாக இருக்கிறார். டெக்னாலஜியால ஒரு மனிதன் எங்கேயாவது பாதிக்கப்படுறார் அப்படின்னா ராகு வந்து பலம் இழந்து போயிடுறார். அது இந்த டெக்னாலஜி ரீதியா நீங்க ஒரு மனிதனை போய் மோசமா விமர்சனம் பண்றது, ஒரு திரைப்படத்தை மோசமாக விமர்சனம் செய்து அந்த படம் ஓடாமல் போவது, ஒரு திரைப்படத்தை நல்லா விமர்சனம் பண்ணி அந்த படம் நல்லா ஓடுறது, இது ரெண்டுமே ராகுக்கு இடைப்பட்டதான் விஷயம். ராகு நல்ல அமைப்பில் இருந்தால் உங்களை ரிவ்யூ பண்றவங்க கூட நல்லா ரிவ்யூ பண்ணுவாங்க. ராகு மோசமான அமைப்புல இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ரிவ்யூ பண்றவங்களே அதை மோசமா ரிவ்யூ பண்ணி அந்த விஷயத்த முடிச்சிடறாங்க. balagakaranam அப்படிங்கிறது மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களோட இயங்கும். கல், மண், கல்லாலான சிலைகள், மண்ணாலான சிலைகள், அந்த மாதிரியான சிலைகளை வாங்கி வீட்டில் வைப்பது, மண்ணாலான புலி உருவத்தை வாங்கி வீட்டில் வைப்பது, ஐயப்பன் உருவத்தை வாங்கி வைத்து வழிபடுவது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல வந்து நம்ம பண்ணலாம். மண் பாண்டங்களில் சமைப்பது. இவங்களுக்கு வந்து ஏதாவது உடல் நோய் வருது அப்படின்னா இவங்க வந்து மண் பாண்டங்கள்ல சமைச்சு சாப்பிடுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். அம்மியில அரைச்சு ஆட்டாங்கல்ல ஆட்டி மண் பாண்டங்கள்ல சமைத்து, நீங்க வேற குக்கரு மற்றபடி வேற ஏதாவது அலுமினிய பாத்திரங்கள், இரும்பு பாத்திரங்கள், உலோகங்கள் எதையும் பயன்படுத்தாமல் இவர்கள் மண் பாண்டங்களில் சமைத்து சாப்பிட்டால் இவர்களுக்கு உடல் நோயே வராது.
நிச்சயம்.
மண்ணோடு மண்ணாக இருக்கும் வரைக்கும் இவர்கள் மண்ணோடு மண்ணாக போகவே மாட்டார்கள்.
ம் ம்
ஆனா இவர்கள் மண்ணோடு மண்ணாக இருக்க வேண்டும். நீங்க வந்து நான் மிக்சியில அடிச்சு மண்பாண்டத்துல குழம்பு வைக்கிறேன்னு இருக்கக்கூடாது. அம்மியில அரைக்கணும், ஆட்டாங்கல்ல ஆட்டணும், மண் சட்டியில சமைக்கணும். சோறு குழம்பு எது நீங்க சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி வந்து மண் சட்டியில நீங்க சமைச்சு சாப்பிட்டா உங்களுக்கு உடல்நிலையில இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும். பாதிப்புகள் எதிர்காலத்தில் வராது. இவர்களுக்கு நிறைய இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது, கிட்னியில ஒரு சில பிரச்சனைகள் வருவது, மண்ணீரல்ல பிரச்சனைகள் வருவதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பாலவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு இது சம்பந்தப்பட்ட மண்ணீரல் நிறைய பேர்த்துக்கு பாதிக்கப்படுறத நம்ம பார்க்கிறோம். அது ஏன் மண் ஈரல் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா அது வந்து மண் தன்மையுடன் தொடர்புடையது மண்ணீரல். அப்போ மண்ணோடு மண்ணாக இருக்கும் பொழுது மண்ணீரல் சிறப்பாக வேலை செய்யும். கல் ஈரல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க நம்ம தமிழ்ல. நீங்க பாருங்க, ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் சம்பந்தம் இருக்கும்.
ம்.
கல்லீரல், மண்ணீரல் அப்படின்னு பேர் வச்சிருக்கான். அதையே ஈரல்னே வச்சுட்டு போயிருக்கலாமே. அதையே ரெண்டையும் பிரிச்சா அப்படின்னா அது கல் வடிவம் கொண்டது, கல் தன்மை கொண்டது கல்லீரல். அது வந்து எப்பேற்பட்டதையும் சரி செய்துவிடும். மண் அப்படிங்கிறது மண் எப்படி கல் கட்டியாக இருக்கும், மண் வந்து பொச பொசன்னு இருக்கும். அப்ப மண்ணீரல் ரொம்ப எளிமையாக பாதிக்கப்படக்கூடியது. அப்ப மண்ணீரல் பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னா மண்பாண்டங்களில் சமைத்து சாப்பிடும் பொழுது, இன்னைக்கு மண்பாண்டங்கள் தாராளமாக எல்லா ஊரிலும் கிடைக்கிறது. அப்ப மண்பாண்டங்களில் சமைத்து சாப்பிடும் பொழுது பெரிய ஒரு மாற்றம் இவர்களுக்கு கிடைக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சாமி.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து காவல் தெய்வம். எந்த நம்ம ஏற்கனவே சபரிமலை ஐயப்பன் சொல்லிட்டோம்.
ம்.
இப்போ வந்து பெண்களால வந்து சபரிமலைக்கு போக முடியாது.
அதுதான்.
ஸோ அதனால வந்து காவல் தெய்வங்கள் கையில அருவாள் வச்சிருக்கிற எந்த காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, மதுரை வீரன், 18ஆம் படி கருப்பு, ஐயனாரப்பன் கருப்புசாமி, அந்த மாதிரி வந்து கையில் அருவாள் வைத்திருக்கக்கூடிய காளி, பத்ரகாளி, துர்க்கை, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், எல்லையோரமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்துமே இவர்களை வந்து நல்லபடியாக காப்பாற்றும். அந்த காவல் தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி இவங்க அபிஷேகம் செய்து வழிபட்டால் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய, அதாவது உங்க ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயப்பனையே போய் வழிபட்டாலும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பாலகரணத்தில் பிறந்தவர்கள் சந்தன காப்பு போடுறது ரொம்ப சிறப்பு சாமி.
ம்.
சந்தனம், அதனாலதான் ஐயப்பனுக்கு சந்தன அபிஷேகம் அப்படிங்கறத நம்ம வச்சோம். சந்தனம் மணக்குது எங்கே சபரிமலையில அப்படிங்கிற பாடல்ல அதுல இருந்தான் வந்தது.
ம்.
பாலகரணத்துக்கு சந்தனம். நீங்க வந்து எந்த தெய்வத்திற்கு நீங்கள் சந்தனத்தை சாற்றினாலும் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதே போல இந்த காவல் தெய்வங்களுக்கு எண்ணெய் காப்பு போட்டு நீங்க வந்து சந்தனத்துல அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். ஒரு முறையாவது அபிஷேகம் செய்து விடுங்கள்.
நிச்சயம்.
சபரிமலைக்கு போறவங்களுக்கு சந்தனம் வாங்கி கொடுங்க. கோயில்ல வந்து இப்ப நீங்க பழனி மலையில கொடுக்குற சந்தனம், முருகன் கோயில்ல கொடுக்கக்கூடிய சந்தனம், நீங்க நம்ம ஆருத்ரா தரிசனத்துல அங்க கொடுப்பாங்க இல்லையா சந்தனம், உத்தரகோசமங்கையில கிடைக்கக்கூடிய சந்தனம், இந்த மாதிரி இந்த சந்தனங்களை வாங்கி வீட்டில் வைப்பது. மாவூற்று வேலப்பருக்கு சந்தன அபிஷேகம் பண்ணி சந்தனம் கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை வாங்கி நீங்க தினசரி வச்சுக்கிறது. ஐயப்பனுக்கு சந்தன அபிஷேகம் செய்து நீங்க அந்த சந்தனத்தை வைத்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். அதே போல சுவாமிக்கு வந்து வெள்ளியில ஏதாவது பண்ணி கொடுக்கறது. வெள்ளி கவசங்கள் செய்வது. நீங்க வந்து ஐயப்பனுக்கு வந்து வெளியில ஒரு கவசம் செஞ்சு கொடுக்கறது, நீங்க வந்து ஒரு திருவாச்சி செஞ்சு கொடுக்கறது, இல்ல உங்களால முடியல அப்படின்னா ஒரு 5 கிராம் 10 கிராம் ஒரு வெள்ளி காயின் வாங்கி கொடுக்கறது, இல்ல வெள்ளியில அபிஷேக ஜாமான் ஏதாவது ஒரு சொம்பு ஒரு டம்ளர் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது. இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாலவகரணத்தில் பிறந்தவர்கள் நாட்டு பசுக்கு 4 கால்லையும் கொலுசு போட்டு நீங்க ஒரு கோபூஜை செய்து அந்த கொலுசை எடுத்துட்டு போய் 2 கொலுசை ஒரு ஜோடியை வீட்டுல வச்சுட்டு ஒரு ஜோடியை வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் காலில் அணிந்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாலவ கரணத்துக்காரங்க இதை வந்து செய்யலாம். ஸோ இது வந்து நம்ம கோமடத்துல நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இது வரைக்கும் நம்ம கிட்ட ஜோதிடம் பார்த்தவங்களுக்கு கேட்டவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். வீடியோ பார்க்குறவங்க யார் செய்யறதுனாலும் நம்ம நேரில் வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். கொலுசை வந்து பசுமாட்டிலே விட்டுட்டு வர்றதில்ல, கொலுசை போட்டு அந்த கொலுசை எடுத்து கொண்டு போய் வீட்டுல வந்து ஒரு ஜோடியை சுவாமி ரூம்ல வச்சுட்டு ஒரு ஜோடியை வந்து வீட்டுல இருக்கிற யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். நீங்க வந்து எங்க வீட்டுல 2 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 பசுக்களுக்கு செய்து அந்த கொலுசை எடுத்துட்டு போய் வைக்கிறது. செண்பக மலர், செண்பக மலரை வந்து சுவாமிக்கு வந்து சாற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். செண்பக பூ வந்து வீட்டுல வச்சுக்கிறது, கார்ல வச்சுக்கிறது, சுவாமிக்கு வச்சு வழிபடுறது, அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்கள் மனம் மிகவும் அமைதியாக இருக்கும். செண்பக மலர்ல மாலை கட்டி ஐயப்பனுக்கு அல்லது காவல் தெய்வங்களுக்கு, பத்ரகாளி அம்மனுக்கு போட்டீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பிரம்மாவை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. இப்ப நீங்க வந்து கோயில்ல வந்து யாருமே கேட்பாரற்ற போது பிரம்மா தான். கடமைக்கு போய் வணக்கத்தை போட்டு வந்துருவோம். கோயில்ல சிவன் கோயில்லையோ perumal கோயில்லையோ கண்டிப்பா பிரம்மா இருப்பார். பிரம்மா கிட்ட போய் வழிபாடு செய்யுங்க. அதே போல நைவேத்தியமாக பாயாசம் வைங்க. நீங்க வந்து பாயாசம் அப்படிங்கிறது கோயில்ல சபரிமலையில பாயாசம் போனா வாங்குவோம், எல்லாருக்குமே தெரியும். சபரிமலை பாயாசம் கிடைச்ச வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். கேரளாவில் எல்லா கோயில்லையும் பாயாசம் கொடுக்குறாங்க, எல்லா கோயில்லையுமே பாயாசம் தான் நைவேத்தியம். அதுல பாலவகரணத்தில் பிறந்தவர்கள் நீங்க பாயாசத்தை அன்னதானமாக செய்தால் ரொம்ப சிறப்பு. நீங்க வந்து பாயாசம் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு பாயாசம் வச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாட்டு சர்க்கரை போட்டு ரொம்ப அருமையான ஒரு பாயாசம் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பாயாசம் ரொம்ப பிடிக்கும். யாராவது பாலவகரணத்துக்காரங்க தளபதி அடுத்த வாரம் பாயாசம் கொண்டு வர வீட்டுக்கு வந்துருவார். யார் பாயாசம் கொண்டு வந்தாலும் வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை. அதனால பாயாசத்தை பிறருக்கு தானமாக கொடுப்பது. நீங்க வந்து ஐயப்பன் கோயில்ல ஏதாவது வழிபாடு பண்றாங்க, நீங்க வந்து ஒரு பாயாசம் வச்சு எடுத்துட்டு போய் அங்க வர்ற ஒரு 10 பேர்த்துக்கு கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு பாயாசம் தயாரித்து அதை கொண்டு போய் நீங்க வந்து ஒரு கருப்புசாமி கோயிலையோ ஒரு ஐயனார்ப்பன் கோயிலையோ ஒரு பத்ரகாளியம்மன் கோயிலையோ வச்சு சுவாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க ஒரு 10 பேர்த்துக்கு தானமாக கொடுத்துட்டு அந்த காரியத்துக்கு போங்க. அந்த காரியம் வெற்றி.
அவ்வளவுதான். நீங்க போகும்போது புலி கொடி, புலி பொம்மை, இல்ல வேற ஏதாவது புலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எதுக்கால வருது அப்படின்னா அது வந்து நன்மை. இவர்களுக்கு தான் சொன்னாங்க பூனை குறுக்க போக கூடாது அப்படின்னு. பாலவகரணத்துக்காரங்க பூனை குறுக்க போச்சுன்னா அந்த வேலையை கைவிட்டுருங்க. ஏன்னா இது வந்து உங்களோட எதிர்மறையை குறிக்கிறது. நீங்க வந்து ஒரு வேலையை கிளம்புறீங்க, பூனை குறுக்க போச்சா இந்த சந்தோஷமா போய் உட்காந்துருங்க. நீங்க தயவு செய்து வேலையை தொடர வேண்டாம், அது நன்மை செய்வது இல்லை. இவர்கள் வீட்டில் பூனை வளர்ப்பது நல்ல விஷயம் அல்ல. பாலவகரணத்துக்காரங்க வீட்டில் வந்து பூனை வளர்க்க கூடாது. நீங்க ரொம்ப பிரிய முடியாத விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து வீட்டுல வந்து நல்ல பெரிய 2 புலி பொம்மைகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க வந்து புலியின் முகத்தில் அதிகமாக விழிப்பது ரொம்ப நன்மையாக இருக்கும். வெள்ளி வாங்கி கோயிலுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு தானமாக கொடுங்கள். வெள்ளியை அதிகமாக பயன்படுத்துங்கள். வெள்ளிக்கிழமை அன்று நீங்க இந்த பரிவார தெய்வங்களை வழிபடுவது, கரணத்தன்று நீங்கள் வழிபடுவது மிக மிக சிறப்பு.
இந்த பாலவ கரணத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இந்த அனாதாசிரமத்துக்கு ஹெல்ப் பண்றது, இல்லை அவங்களே அனாதாசிரமம் வச்சிருக்குது, அந்த மாதிரிலாம் போறாங்க சமயம். ஏன் அப்படி போறாங்க?
சாமி, இந்த பாலவகரணத்தில் தாயுள்ளம் கொண்டவர்கள் இவர்கள்.
ஓ
இவங்க வந்து ஆசிரமங்கள் நடத்துவது, முதியோர் இல்லம் நடத்துற பாருங்க, நிறைய பேர் பாலவகரணத்துல தான் இருப்பாங்க.
ஆ ஓ ஓ
100க்கு 99% முதியோர் இல்லம் நடத்துபவர்கள், அநாத ஆசிரமங்கள் நடத்துபவர்கள், கைவிடப்பட்டவர்களை எடுத்து வளர்க்குறவங்க. நீங்க வந்து ஒரு நாய் வந்து தெருவில் வந்து கைவிடப்பட்டு விட்டது, அந்த நாயை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு ஒருத்தர் பேணி காக்குறாருன்னா அவர் பாலவகரணமா இருப்பார்.
தேனியில ஒருத்தர் மனநலம் காப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு சிறு குழந்தைகளுக்கு. நீங்க நல்லா இருக்க பிள்ளைங்க நம்மளுக்கு கஷ்டம், சிறு குழந்தைகளை வச்சு நடத்திட்டு இருக்காரு. எதாச்சியா பார்த்தா அவர் பாலவகரணம்.
100% இந்த மனநல காப்பகம் வைத்திருப்பது.
ம்.
காப்பகம் அப்படின்னாலே நான் பல்லடத்துல சாமி, பல்லடம் பேருந்து நிலையத்துல ஒருத்தர் தினசரி வேலைக்கு போய் 63 திருநாய்களுக்கு உணவளிச்சு டாக்டர் கூட்டிட்டு வந்து பாத்துக்கிட்டு இருக்காரு சாமி. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு டேங்க் இருக்கு, அங்கதான் அவருடைய வசிப்பிடமே. எல்லா திருநாய்களையும் அங்க வச்சு அவர் பராமரிக்கிறார். நீங்க நாய்க்கு உடம்பு சரியில்லை என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அங்க இருந்து அதை அடிச்சு ஒடியாருவார். சாமி திருநீர் கொடுங்க சாமி, நாலாவது பையனுக்கு உடம்பு சரியில்லை சாமின்னு ஒரு முறை வந்தார். நாலாவது பையனுக்கு உடம்பு சரியில்லையா? நான் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டேன். போயிட்டு வந்தார், சாமி நல்லா இருந்துச்சு சாமி. ஒரு டைம் வந்து சாமி 13வது பையனுக்கு உடம்பு சரியில்லை சாமினாரு. நிறுத்து, 13வது பையனா? எத்தனை பையன் தான் உனக்கு அப்படின்னு. எனக்கு 63 பசங்க சாமி. இன்னும் 63 நாயன்மார்கள் மாதிரி சொல்ற அப்படின்னு. இல்ல சாமி, நான் பல்லடத்துல இருக்கிற எல்லா திருநாய்க்கும் சாப்பாடு போட்டு டாக்டரை கூப்பிட்டு வந்து எல்லாம் நான் நல்லா பாத்துக்கிறேன் சாமி, யாருமே நான் உதவியே கேட்கறதில்ல சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணீரே வந்துருச்சு. அந்த மாதிரி அவர் பாலவகரணம். பேணி காப்பவர்கள், காப்பகம் நடத்துபவர்கள், அடுத்தவங்களை தாயுள்ளத்தோடு பார்த்து கொள்ளும் அனைவருமே பாலவகரணத்தில் பிறந்தவர்கள் தான். இவர்கள் கணவனாகவோ மனைவியாகவோ கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இவர்களை எந்த இடத்திலும் மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இவர்களை பயன்படுத்த தெரிந்தால் நீங்கள் மிகப்பெரிய புத்திசாலியே. அதுல வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இவங்க வந்து சிவப்பு துணி பயன்படுத்துவது, சுவாமிக்கு வந்து சிவப்பு வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பது, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். நீங்க கோயிலுக்கே வந்து ஒரு புடவை எடுத்து கொடுக்குறீங்கன்னா பத்ரகாளி அம்மனுக்கு சிவப்பு நிற புடவை எடுத்து கொடுத்து வழிபடுவது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது. நீங்க எலுமிச்சம்பழம் மாலை கட்டி பத்ரகாளி அம்மனுக்கு, ஐயப்பனுக்கு, நீங்க மற்ற கோயில்கள் எங்க போய் நீங்க எலுமிச்சம்பழம் மாலை போட்டாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பாலவகரணத்துக்காரர்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்க மிகப்பெரிய வெற்றி பெறலாம். நீங்க உங்களுடைய கரணநாதன் சிறப்பாக இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கணும். கரணநாதன் எங்கேயாவது பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு பார்த்து, ஒருவேளை உங்களால முன்னுக்கு வர முடியல, நான் வந்து சாமி நீங்க சொன்னதெல்லாம் அந்த குணமெல்லாம் எங்கிட்ட இருக்கு, ஆனா என்னால வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வர முடியல, ஒரு பிசினஸ் என்னால முன்னுக்கு வர முடியல, இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குது, இல்ல குழந்தை பிறப்புல பிரச்சனை, இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன தடை இருந்தாலும் உங்கள் கரணநாதன் எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்கிறார், இல்ல உங்க கரணநாதன் எங்கோ செயல்படவில்லை அப்படிங்கிறது விஷயம். அப்போ அதை வந்து நீங்க ஜாதகத்தை பார்த்து அதற்குன்னு ஸ்பெசிபிக்கா நம்ம சில வழிபாடுகள்லாம் சொல்றோம். இப்ப நம்ம சொன்னதெல்லாம் பொது வழிபாடுகள் தான். கரணத்துக்கு நாம் சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் நம்ம பொதுவான வழிபாடுகள். ஒவ்வொரு ஜாதகத்திற்கென்றும் ஒரு தன்மையுடைய கோயில்கள் தனியாக இருக்கிறது. அதை வந்து நம்ம ஜாதகத்தை பார்க்காம சொல்ல முடியாது. அதை நீங்கள் பயன்படுத்தினால், கரணத்தை இயக்கிக் கொண்டால் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி. கரணம் தப்பினால் தான் மரணம். கரணநாதன் காப்பாற்ற ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையில் உயரம் உயரம் உயரமே.
நிச்சயம்
சுகமே சொல்க. அனைவருக்கும் நன்றி.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சுகமே சொல்க.